சரித்திரங்களின் அடிப்படையில பழைய ஏற்பாடு எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை படிக்க போறோம். முதலாவது ஆதியாகமத்துல முதல் 11 அதிகாரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, சிருஷ்டிப்பு முதல் மொழியால் தேசங்கள் பிரிகிறது வர. அடுத்தது யோபின் புஸ்தகத்தை பைபிள்ல எங்க போட்டிருக்குது? சங்கீதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கு. ஆனா அது நடந்த காலகட்டம் எதுன்னு சொன்னா ஆதியாகமம் 11-12க்கு இடைப்பட்டதான காலத்துல நடந்த சம்பவம் தான் இந்த யோபுவின் சம்பவம். அடுத்தது திரும்பவும் நம்ம ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல இருந்து 50 வரைக்கும் பார்த்தோம்னா யாரை பற்றி அங்க சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபுனுடைய 12 பிள்ளைகள், அதுல குறிப்பா கடைசியாக யோசேப்பு, அவனுடைய காரியத்தை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தது யாத்ராகமம் 1 முதல் 40 வரைக்கும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அது மோசேனுடைய பிறப்பிலிருந்து மோசே ஜனங்களை வந்து எகிப்திலிருந்து விடுவித்து கானான் தேசத்துக்கு நேராக அவன் அழைத்து கொண்டு போகிறான். அதுல ஆசரிப்பு கூடாரம் கட்டுகிற விதங்கள் எல்லாம் யாத்ராகமம் கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. திரும்ப அடுத்தது லேவியராகமத்துல என்ன பாக்குறோம்னா, இல்ல 1 முதல் 27 அதிகாரத்துல பலிகள் செலுத்தி பரிசுத்தமாக தேவனை வந்து தொழுது கொள்றதான முறைமைகள், அதாவது சர்வாங்க தகன பலி, போஜன பலி, சமாதான பலி, இப்படி எல்லா பலிகளை குறித்து அதுல எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆசாரியருடைய முறைமைகள் என்ன, ஆசாரியர் என்னென்ன காரியங்களை கை கொள்ளணும், இஸ்ரவேல் புத்திரர் என்னென்ன பிரமாணங்களை எல்லாம் கை கொள்ளணும் அப்படிங்கறது இந்த லேவியராகமத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது எண்ணாகமத்துல பாத்தீங்கன்னா 1 முதல் 36 வரைக்கும் வனாந்தரத்துல இஸ்ரவேல் புத்திரரை 12 கோத்திரங்களாக பிரிச்சு அந்த கோத்திரங்கள் வாரியாக கணக்கெடுத்தாங்க, அந்த சென்சஸ், அதுதான் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து உபாகமத்துல என்ன பாக்குறோம்? மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 40 ஆண்டு கால நிகழ்வுகளை விளக்கி சொல்லுகிறான். அதாவது கிட்டத்தட்ட இது வந்து யாத்ராகமத்துல உள்ள எல்லா காரியங்களும் இதுலயும் சொல்லப்பட்டிருக்கும். அதுல உள்ள 10 கற்பனைகள் இங்கேயும் இருக்குது. எல்லா காரியங்களும் திரும்பியும் ஒருக்கா ரிப்பீட் பண்ணி மோசே என்ன செய்கிறான், ஜனங்களுக்கு சொல்லுகிறான். மட்டும் இல்ல, அது மோசேயினுடைய கடைசி செய்தியும் அதுல இருக்குது. உபாகமத்துல 33 வரைக்கும் தான் மோசே எழுதினது. 34வது அதிகாரத்துல மோசேயினுடைய மரணம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அது மோசே எழுதல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது சங்கீதம்.
சங்கீதம் 90 இங்க இடையில சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்குன்னா இந்த 90வது சங்கீதத்தை எழுதினவர் யாரு? இந்த மோசே. அவர் தான் இந்த சங்கீதம் 90 அவர் எழுதினார். இப்போ நம்ம இங்க யோசுவா புஸ்தகத்தை பார்க்கிறோம். அதுல வந்து 1 முதல் 24 அதிகாரங்கள்ல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்ப மோசேயினுடைய மரணத்துக்கு பிறகு யார் அந்த ஸ்தானத்துக்கு வந்தது? யோசுவா. மோசே வந்து கானான் தேசத்தை பார்த்தான், ஆனா அதுக்குள்ளால அவன் பிரவேசிக்க முடியல. அதுக்கு பிறகு அந்த யோர்தானுக்கு இந்த பக்கத்துல இருந்து யார் வழி நடத்திட்டு போனது? இந்த யோசுவா. யோசுவா தான் அந்த யோர்தான் நதியை கடந்து அப்புறம் எரிகோ கோட்டை இதெல்லாம் பிடிச்சு அவங்க வந்து கானான் தேசத்துல போகும்போது அதை இஸ்ரவேலருக்கு ஒவ்வொரு கோத்திரங்கள் வாரியாக பங்கிட்டு கொடுத்தது இந்த யோசுவா தான். அதை குறித்து யோசுவாவின் புஸ்தகத்துல எழுதியிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நியாயாதிபதிகள். நியாயாதிபதிகள் 1 முதல் 21 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒவ்வொரு நியாயாதிபதிகள் இஸ்ரவேலரை வந்து நியாயம் விசாரித்தாங்க. அதுக்கு அடுத்தது ரூத்தின் சரித்திரத்தை பார்க்கிறோம். போவாஸ் மோவாபிய பெண் ரூத் மூலமாக யாரை பெற்றுக்கொண்டாரு? இந்த ஓபேத்தை பெற்றுக்கொண்டதான அந்த சம்பவம் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது 1 சாமுவேல் நம்ம வருவோம்னா, கடைசி நியாயாதிபதியான சாமுவேலுடைய பிறப்பு. அவர் தான் யாரை அபிஷேகம் பண்ணி வைத்தார்? ராஜாவாக, சவுல ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வைத்தாரு. திரும்ப தாவீத அபிஷேகம் பண்ணி வைத்தாரு. அந்த சம்பவங்கள் எல்லாம் 1 சாமுவேல்ல இருக்கு. சவுலுடைய மரணமும் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம எங்க வரோம்னா சங்கீத புஸ்தகத்துக்கு வரோம். சங்கீதத்துல எல்லா புஸ்தகமுமே தாவீது எழுதல. 75 புஸ்தகங்கள் தான் நமக்கு ஆதாரபூர்வமாக அவர் எழுதியிருப்பதாக நமக்கு தெரிகிறது. சங்கீதம் 2 வந்து மேல வந்து அந்த முன்னுரையில கொடுக்கப்படலை யார் எழுதுனதுன்னு. ஆனா அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 25வது வசனத்துல நம்ம படிக்கும்போது என்ன தெரிந்து கொள்ளுகிறோம்? சங்கீதத்தை வந்து இந்த 2வது சங்கீதத்தை தாவீது எழுதினார்னு. அதே மாதிரிதான் சங்கீதம் 95ஐயும் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 25 மூலமாக தெரிந்து கொள்ளுகிறோம். அதை வந்து தாவீது எழுதினார். மீதி 73 சங்கீதங்களுடைய ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மொத்தம் தாவீது எழுதிய சங்கீதங்கள் 75. அடுத்தது சங்கீதம் இன்னும் வேறு சிலரால எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம்னா ஆசாப் வந்து 12 சங்கீதங்களை அவர் எழுதியிருக்கார். இந்த ஆசாப் யாருன்னா தாவீதுனால நியமிக்கப்பட்ட ஒரு சங்கீதக்காரன். இன்னும் சங்கீதம் 88 வந்து எழுதுனது யாருன்னா ஏமான்.
சங்கீதம் 89 ஏத்தான் அவர் வந்து எழுதியிருக்கிறார். அப்போ இந்த சங்கீதங்கள் எல்லாம் தொகுத்து ஒரு இதுல சேகரித்து வைத்தது இந்த தாவீது. இதுக்காக முயற்சி எடுத்து பண்ணியிருக்காருன்னு சரித்திரக்காரர்கள் சொல்றாங்க. 2 சாமுவேல் 1 முதல் 24 அதிகாரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தாவீதுடைய 40 வருட அரசாட்சி சொல்லப்பட்டிருக்கிறது மற்றும் சாலமோனுடைய பிறப்பும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ 1 ராஜாக்களுக்கு வருவோம். இந்த 1 ராஜாக்கள்ல 1 முதல் 11 வரைக்கும் அதுல தாவீதுனுடைய கடைசி நாட்கள், தாவீதுனுடைய மரணம், இன்னொன்னு சாலமோன் ராஜாவாகி தேவாலயத்தை கட்டுற சம்பவங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சாலமோனை பத்தி நம்ம பார்க்கிறோம். இந்த சாலமோன் வந்து நீதிமொழிகள்ல எழுதியிருக்கிறாரு. எல்லா நீதிமொழிகளையும் அவர் எழுதினதாக சரித்திரக்காரர்கள் சொல்லவில்லை. என்ன சொல்றாங்கன்னா, 30ஆம் அதிகாரமும் 31ஆம் அதிகாரமும் ஆகூர் என்கிறவர் வந்து 30ஆம் அதிகாரத்தையும், லேமுவேலின் தாய் வந்து வசனத்தை சொன்ன வார்த்தைகள்னு 31ஆம் அதிகாரத்தையும் குறிப்பிடுறாங்க. 1 முதல் 24 வரைக்கும் சாலமோன் எழுதினதான நீதிமொழிகள். 25லேருந்து 29 வரை எசேக்கியாவின் மனுஷர் பேர்த்தெழுதின சாலமோனின் நீதிமொழிகள். இது சாலமோனுடைய நீதிமொழிகள் எல்லாம் சேர்த்து இவங்க எசேக்கியாவுடைய நாட்கள்ல எழுதியிருக்காங்க. அதே மாதிரிதான் பிரசங்கியின் புஸ்தகத்தை எழுதினவர் யாரு? இந்த சாலமோன் தான். உன்னத பாட்டின் புஸ்தகத்தையும் எழுதினவர் இந்த சாலமோன் தான்.
இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக சவுலும், இரண்டாவது ராஜாவாக தாவீதும், மூன்றாவது ராஜாவாக சாலமோனும் அரசாட்சி செய்தார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் தலா 40 வருஷம் இஸ்ரவேலை அரசாண்டார்கள். அதாவது சமஸ்த இஸ்ரவேலை இவர்கள் ஆளுகை செய்தார்கள். சாலமோனின் குமாரனாகிய ரெகொபெயாமின் நாட்களில் சமஸ்த இஸ்ரவேல் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இஸ்ரவேல் ராஜ்யம் என்றும் யூதா ராஜ்யம் என்றும். அதாவது இஸ்ரவேல் ராஜ்யம் என்றால் வடக்கு ராஜ்யம், யூதா ராஜ்யம் என்றால் தெற்கு ராஜ்யம். வடக்கு ராஜ்யத்தை 19 ராஜாக்கள் ஆட்சி செய்தார்கள். தெற்கு ராஜ்யமாகிய யூதா ராஜ்யத்தை 20 ராஜாக்கள் ஆட்சி செய்தார்கள். ராஜாக்களின் புஸ்தகத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் யாரெல்லாம்னா, தெற்கு ராஜ்யத்தின் தீர்க்கதரிசிகள் செமாயா, ஒபதியா, யோவேல், ஏசாயா, மீகா, நாகூம், செப்பனியா, எரேமியா மற்றும் ஆபகூக். வடக்கு ராஜ்யம் அல்லது இஸ்ரவேல் ராஜ்யத்தின் தீர்க்கதரிசிகள் யாரெல்லாம்னா, எலியா, மிகாயா, எலிசா, யோனா, ஆமோஸ் மற்றும் ஓசியா. 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் முதல் 22 வரையுள்ள அதிகாரங்கள்ல என்ன பார்க்குறோம்னா, சாலமோன் ராஜாவினுடைய ஆட்சி முதல் 4வது யூதா ராஜாவாகிய யோசபாத்தின் காலத்துல நடந்ததும், அதே மாதிரி 5ஆம் இஸ்ரவேலின் ராஜாவாகிய அகசியாவின் நாட்கள்ல நடந்ததும் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 1 முதல் 17 வரையுள்ள அதிகாரங்கள்ல யூதா தேசத்தின் 12வது ராஜாவாகிய ஆகாசின் 12ஆம் வருஷத்துல ஓசேயா என்கிற ராஜா இஸ்ரவேலை ஆட்சி செய்தான். அவன்தான் இஸ்ரவேலின் கடைசி ராஜா. அப்போதுதான் அவனுடைய ஆட்சி காலத்துல இஸ்ரவேலர் அசீரியா ராஜாவால சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். ஏசாயா 1 முதல் 66 வரையுள்ள அதிகாரங்கள்ல ஏசாயா யூதா தேசத்திலிருந்து தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். எதை குறித்துனா பிற தேசங்களை குறித்த தீர்க்க தரிசன பாரம், நியாய தீர்ப்பு மற்றும் எசேக்கியா ராஜாவின் நாட்கள்ல நடந்த காரியங்கள். அடுத்தது ஓசியா. ஓசியா 1 முதல் 11 வரையுள்ள அதிகாரங்கள்ல வடக்கு ராஜ்யமாகிய இஸ்ரவேல் தேசத்தை குறித்து இஸ்ரவேலில் இருந்து ஓசியா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அடுத்தது மீகா. மீகா 1 முதல் 7 வரையுள்ள அதிகாரங்கள்ல பிற தேசத்திற்கும் வடக்கு தேசத்திற்கும் யூதாவிலிருந்து மீகா தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆமோஸ் 1 முதல் 9 வரையுள்ள அதிகாரங்கள்ல வடக்கு தேசத்திற்கு இஸ்ரவேலிருந்து ஆமோஸ் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். செப்பனியா 1 முதல் 3 அதிகாரத்தை பார்க்கும்போது தெற்கு தேசமாகிய யூதாவை குறித்து யூதாவிலிருந்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அதே போல யோவேல் 1 முதல் 3 அதிகாரங்கள்ல தெற்கு தேசமாகிய யூதாவிலிருந்து யூதாவை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆபகூக் 1 முதல் 3 அதிகாரங்கள்ல என்ன பார்க்கணும்னா யூதா தேசத்தின் 18வது ராஜாவாகிய யோயாக்கீமின் காலத்தில் இது உரைக்கப்பட்டதென்று வேத ஆராய்ச்சியாளர்களால நம்பப்படுகிறது. இதற்கு சரியான ஆதாரம் கிடையாது. அடுத்ததாக ஒபதியா. ஒபதியா யாரை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்? ஏதோமை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அதாவது ஏசாவினுடைய வம்சத்தாரை குறித்து. இதுதான் பழைய ஏற்பாட்டுல ஒரே அதிகாரத்தை கொண்ட புஸ்தகம். அடுத்தது யோனா. யோனா 1 முதல் 4 அதிகாரங்களை பார்க்கும்போது அசீரியாவில் உள்ள நினிவேயை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அசீரியாவின் தலைநகரம்தான் இந்த நினிவே. நாகூம் தீர்க்கதரிசியும் நினிவேயை குறித்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். அடுத்ததாக நம்ம 2 ராஜாக்கள் 18 இருந்து 25 வரைக்கும் பார்த்தோம்னா வடக்கு தேசமான இஸ்ரவேலின் சிறைப்பிடிப்பு முதல் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரால் யூத ஜனங்கள் சிறைப்பிடிக்கப்படும் வரைக்கும். எரேமியா புஸ்தகத்தை பார்த்தால் எரேமியா 1 முதல் 52 அதிகாரங்கள்ல எரேமியா யூதாவுக்கு எதிராக தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறார். அடுத்த புஸ்தகமாகிய புலம்பல் புஸ்தகத்தை எழுதினவர் எரேமியா. யாரை குறித்து புலம்புகிறார்? எரேமியா யூதாவின் வெறுமையான நிலையை குறித்து அழுது புலம்புகிறார். சங்கீதம் 137ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தை எழுதினவர் எரேமியா தீர்க்கதரிசி. எசேக்கியேல் 1 முதல் 48 வரையுள்ள அதிகாரங்கள்ல 7 தேசங்களை குறித்ததான தீர்க்க தரிசனம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அம்மோன், மோவாப், ஏதோம், பெலிஸ்தியா, தீரு சீதோன், எகிப்து மற்றும் அசீரியா. அடுத்த புஸ்தகம் தானியேல். யூதா தேசத்திலிருந்து பாபிலோன் ராஜா சிறைபிடித்து கொண்டு போன வாலிபர்களில் இந்த தானியேல் ஒருவன். பாபிலோனில் இருந்து தீர்க்க தரிசனத்தை எழுதினான். எதை குறித்து என்றால் பின்வரும் ராஜ்யங்களை குறித்தும் கர்த்தருடைய வருகையை குறித்தும். அடுத்ததாக சங்கீதம் 126க்கு வருவோமானால், அங்கே 70 வருடங்களாக சிறையிருப்பில் இருந்த யூதா ஜனங்களை விடுவிக்க கோரேஸ் ராஜா கட்டளையிட்ட போது அவர்கள் பாடின பாடல்தான் இது. பாபிலோன் ராஜாவால் சிறைபிடிக்கப்பட்டு போன யூதர்கள் கோரேஸ் ராஜாவினுடைய நாட்களில் திரும்பவும் தங்களுடைய நாட்டிற்கு திரும்பினார்கள். செருபாபேலுடைய தலைமையில் வந்து அவர்கள் ஆலயத்தை மீண்டும் கட்டினார்கள். இதை நாம் 1 முதல் 6 வரையுள்ள அதிகாரங்களில் பார்க்கலாம். 7 முதல் 10 வரையுள்ள அதிகாரங்களில் எஸ்ராவின் தலைமையில் யூதர்கள் தங்களுடைய தேசத்துக்கு திரும்பி வருவதை குறித்து எழுதப்பட்டுள்ளது. இங்கு சொல்லப்பட்டிருக்கிறதான கோரேஸ் ராஜா பெர்சியாவின் ராஜா.
இவர் யூதாவின் ராஜாவும் அல்ல, இஸ்ரவேலின் ராஜாவும் அல்ல. ஆனா இவரை குறித்து ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல ஏற்கனவே ஏசாயா இவரை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். இப்படி ஒரு ராஜா வருவார். அடுத்தது ஆகாய். ஆகாயில 2 அதிகாரங்கள் எங்கிருந்து எழுதப்பட்டதுன்னா எருசலேமிலிருந்து. தேவாலயம் கட்டுவதற்கு தேவனுடைய செய்தி ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாக அங்கு சொல்லப்படுது. அடுத்தது சகரியா 1 முதல் 14 வரைக்கும் அதை தேவாலயம் கட்டி முடித்தலை பத்தி அங்க எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ எஸ்ரா 7ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தோம்னா, இங்க எஸ்ரா இஸ்ரவேலரின் ஒழுங்கீனத்தை என்ன செய்கிறாரு? சீர்திருத்தம் செய்கிறார். எஸ்ரா என்னும் வேதபாரகன் எழும்பி என்ன செய்கிறாரு? எல்லாவற்றையும் சீர்திருத்தம் பண்ணுகிறார். அடுத்தது எஸ்தர். எஸ்தர் 1 முதல் 10 அதிகாரங்கள்ல எஸ்தரின் சரித்திரம் சொல்லப்படுகிறது. இது எப்போ நடந்ததுன்னா கிமு 482ல இருந்து 473க்கு இடைப்பட்ட காலத்துல 9 வருட சம்பவத்தை இது கூறுகிறது.
எஸ்ரா 6ஆம் அதிகாரத்துக்கு பிறகு 33 வருஷங்கள் கழிச்சுதான் இந்த எஸ்தரின் சம்பவம் நடக்கிறது. நெகேமியா, அதுல வந்து 13 அதிகாரங்கள். இடம் வந்து பெர்சியா மற்றும் எருசலேம். இந்த ராஜாவான அர்தசஷ்டாவுக்கு நெகேமியா யாரா இருந்தாரு? பானபாத்திரக்காரராக இருந்தார். இந்த அர்தசஷ்டா தான் கிமு 465ல இருந்து 424க்கு இடையில பெர்சியாவை வந்து ஆண்டார். இப்போ 1 நாளாகமத்துக்கு வருவோம். 1 நாளாகமம் 1 முதல் 29. இதுல வந்து பக்தி விருத்திக்கான காரியங்கள் மட்டுமே எழுதப்பட்டுள்ளது. எங்க உள்ள காரியங்கள் இதுல இருக்குன்னா ராஜாக்களின் புஸ்தகத்துல உள்ள காரியங்கள் இதுல இருக்குது. ஆனா அதுல வந்து எல்லா ராஜாக்களுடைய நடவடிக்கைகள், ராஜாக்கள் எழுதி வச்சிருந்த டைரி வந்து அப்படியே இருக்குது. ஆனா இது வந்து தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து எழுதப்பட்டதுனால பக்தி விருத்திக்கான காரியங்கள் மட்டுமே இதுல எழுதப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்ல, விசேஷமா ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதாம் முதல் சவுல் ராஜா வரை உள்ள வம்ச வரலாறு இதுல இடம்பெற்றுள்ளது. இந்த புஸ்தகத்துல சவுல் மற்றும் தாவீதின் ஆட்சி காலம் வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்தது 2 நாளாகமம். இதுல வந்து 36 அதிகாரங்கள். இந்த புஸ்தகத்துல சாலமோன் ராஜா பற்றியும் யூதா ஆட்சிகளை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல 1 நாளாகமும் 2 நாளாகமும் சேர்ந்து ஒரே புஸ்தகமா தான் இருந்திருக்கு. கடைசியா மல்கியா. மல்கியாவுல 4 அதிகாரங்கள். இது எங்க இருந்து எழுதப்பட்டது? யூதாவிலிருந்து எழுதப்பட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஏற்கனவே பாபிலோனுக்கு சிறையிருப்புக்கு போனாங்கல்ல, அவங்க எல்லாரும் மீண்டு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமும் கொஞ்ச நாள் நல்லா இருந்தாங்க. திரும்பியும் பாவம் செய்ததுனால கர்த்தர் மல்கியா தீர்க்கதரிசி மூலமாக கொடுத்த எச்சரிப்பு தான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது.